நான் ரொம்ப பேச பயப்படுறது உலகத்தில் யாருக்குன்னா அந்த எல்கேஜி பயல்கிட்ட தான். ஒரே கேள்வி தான் கேட்பாங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம அந்த பக்கம் போக முடியாது. அதில் அவனை நீங்கள் கொஞ்சம் தப்பாக கொஞ்சிடக்கூடாது. அப்பா சொல்கிறார் பையன்கிட்ட, டேத்தே செல்லக்குட்டி, என்னங்கப்பா உனக்கு தம்பி பாப்பா வேணுமா இல்லை தங்கச்சி பாப்பா வேணுமா? உனக்கு வேறு வேலையே இல்லை ஐயா. ஏ விடிஞ்சு எந்திரிச்சோன்னு இதே தான் உனக்கு கேள்வியா? நான் வேணாம்டா நீ சும்மா இருக்க போறியா? ஓ வேலையை நடத்தித்தானே இருக்க போற, அதில் என்ன உனக்கு ஓவர் பில்டப்பு? அதனால தான் நான் நெஞ்சை பிடிச்சிட்டே ஓடிடுவேன் பையங்களை. இன்னொன்று, ஒரு சின்ன பையன் அம்மாட்ட கேட்டேன், அம்மா நான் எப்படிம்மா பிறந்தேன்? உடனே கடவுள் கொடுத்தாருப்பா. தங்கச்சி கடவுள் கொடுத்ததான் பாப்பா, பரவாயில்ல. அக்காம்மா எல்லாமே கடவுள் தான் பாப்பா. அப்பா என்ன மெடிக்கல் லீவ்லையா போயிருந்தாரு அப்படின்ட்டான். அப்படியே ஆண்டு மட்டமெல்லாம் கீழே வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து வேற எங்க நம்ம பழசு மாதிரி பேசக்கூடாது. குழந்தைகளை வச்சுட்டு மணிக்கணக்காக பேசலாம், அவ்வளோ அழகழகாக பேசுவாங்க. பேசுறது அவனுக்கு நான் என்ன ஒரே ஒரு சங்கடப்படுவான், நாளைக்கு பள்ளிக்கூடமான்னு ஒரு கேள்வி வைப்பேன், அவ்வளோதான். இல்லைன்னா சந்தோஷமாயிடுவேன். ஆனால் வாத்தியாரை பொறுத்த மட்டும் லீவ் விட்டால் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு சந்தோஷம். போன லீவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் பாட்டியை கொண்டு விட்டாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்டு கொண்டுட்டான். காலையில் ஏழு மணிக்கு பாட்டிகிட்ட கேட்டான், பாட்டி உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக ஒன்று கேட்கட்டே. இந்த மாதிரி கேளுடா தங்கம் கேளு, அதுக்காகத்தாடா பாட்டி உயிர் வாழ்கிற, என்ன கேட்க போற? நீங்கள் வெறும் பாட்டியா இல்லை வப்பாட்டியா அப்படின்ட்டான். பாட்டி ஆண்டுச்சு டம்முன்னு வந்து உயிரை விட்டுருச்சு. என்னடா பாட்டியை கொண்டுட்ட, நான் தான் கொல்லு பெறேன், அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்கானியா. அதனால சின்ன சின்ன சிறுசுகளை பார்த்தா ஓட வேண்டியிருக்கு ஊரை விட்டு, இப்படி பேசுவாங்க அழகழகா. அதனால இன்னொன்று, நம்ம வீட்டுக்கு வர விருந்தாடி வர ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. வந்த ஒரு டீ சாப்பிட்டோம் போனோம்னு இருக்க மாட்டேன். வந்த உடனே என்ன குமரேசா பையன் அச்சு அசப்பில் ஒன்று அப்படியே உரிச்சு வச்சிருக்கானையா, மெதுவாக பேசுகிறா, அது எதிர்த்து விட்டு பிள்ளடா, எதையும் சண்டையை உருவாக்கிட்டு போயிடாத, ஓ நீ இதெல்லாம் கேட்டனாடா அப்படின்னு அவன் பார்த்துக்க. வந்தா போனமான்ட்டு இல்லை, குழப்பமா இருக்கு, எந்த திசையிலும் எதுவும் நினச்சி பார்க்க முடியாது. குழந்தைகளுக்கு ஒரு சந்தோஷம். இன்னொன்று, நம்மளாம் குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு நாள், அது முதல் நாள். இந்த ஆண்டு எதுக்கு இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் ஃபுல்லாக உங்கள் முகத்தில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவோம்ன்றக்காக. ஏன்னா எவ்வளோ பெரிய வசதியானாலும் குடும்பத்தில் நாங்கள் மாதக்கணக்காக சிரிப்போம்னு சொல்லவே முடியாது, அவ்வளோ குழப்பம் இருக்கும். காரணம் ஒரே ஒரு விஷயம், ஆஃபீஸில் ஒரு ஆள் வேலை பார்த்தார், மணிப்பரிசில் மனைவி போட்டோ வச்சுருந்தார். ஆஃபீஸே மிரண்டு போயிட்டாங்க. என்ன அவைவே நடிகர் படத்தை வச்சுருப்பாங்க, இல்லாட்டி நடிகை படத்தை வச்சுருப்பாங்க, மனைவி படத்தை வச்சிருக்கியா? தொட்டு கும்பிட்டா இருந்தாலும் காலை, எதுக்கு நீங்கள் மனைவி படத்தை வச்சிருக்கீங்க? உடனே இருந்தாலும் விளக்கம், எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது புறம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப துயரம் வரும்போது ஆஹா, கொஞ்சம் வேகமா சொல்லப்பா, இல்லை வாழ்க்கை வெறுத்து மருந்தை கூட செத்துரும்டா அப்படின்னு நினைக்கும் போது அவ படத்தை எடுத்தாடி பாப்ப, இதை விட துயரமாடா நீ உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு பைக்கில் வச்சிரு அப்படின்ட்டான். இவங்க ஒரு ஆண்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி எங்க நடக்குமா? அவனா பின்னாடி பார்த்தா தான் அதுக்கு அர்த்தம் தெரியும். இதை விட எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆள் டூ வீலரில் ஒய்ப்பு படத்தை ஒட்டி வச்சிருந்தார். ஏங்க டூ வீலரில் சாமி படத்தான ஒட்டுவீங்க, ஒய்ப்பு படத்தை ஒட்டியிருக்கீங்க? வண்டி பழைய வண்டிங்க, திடீர்னு ஸ்டார்ட் ஆகாது. அவள் படத்தை பார்த்தீங்கன்னா ஓங்கி நாள் மீதி மிப்பேன் பட்டான் வண்டி கிளப்பிறப்புன்னு. இப்படியெல்லாம் அதெல்லாம் சும்மா ஒரு காமெடிக்காக சொல்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டு அமைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நிறைய விஷயங்களை தொகுத்து வச்சுருக்காங்க. நீங்களும் கலகலப்பாக. நான் எல்லா இடத்துலையும் பேசலை, இந்த இடத்துல பேசுகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா அவங்க வந்து நல்லா ஒரு கம்பீரமாக டான்ஸ் ஆடும்போது அதை பார்ப்பீங்களா, நான் பேசுகிற பார்ப்பீங்களா? கோபத்தோடு இளைஞர்களாக அப்படியே கொந்தளிச்சு உட்காந்துருக்காங்க. பாவி பையன் சனி ஞாயிறு தான் உயிரை வாங்கி தொலைகிறான்னா புத்தாண்டு அன்னைக்கு முதல் நாளே வந்துட்டான் பாரு, மைக்கை பிடிச்சிட்டு மாங்கு மாங்குன்னு பேசுகிறானே. அதனால் வேகமாக முடிச்சிருவோம், யாருக்கும் எந்த குழப்பம் இருக்காது. இப்போ நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது. என்னோட சேர்ந்து எங்கள் அசத்த பேரில் ஒரு அற்புதமான கலைஞர், சென்னையை சேர்ந்த, அவர் பேர்லேயே MIMICRI ன்னு சொல்லுவோம், அவர் பேர்லேயும் கிரி இருக்கும். அற்புதமான ஒரு நவரச கலைஞர், எல்லா விஷயங்களும் தெரியும். நல்லா பாடுவார், நல்லா ஆடுவார், நல்லா பலகுரல் பண்ணுவார். நீங்கள் கொஞ்சம் மாதிரி சத்தம் போட்டீங்கன்னா இடத்த விட்டு ஓடுவார், எல்லாமே தெரியும். அப்படியாப்பட்ட அசத்தல் மன்னர் சென்னை கிரி அவர்களை உங்களுடைய கரவசத்துக்களை மேடை கலைக்கிறோம்.
இந்த வருடம் நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழும், எந்த ஒரு கவலை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக அந்த வருடம் சிறப்பாக அமைய போகுதுன்னு சொல்லி நிகழ்ச்சியை துவங்க போகிறோம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆளாலும் பழசை மறக்கக்கூடாது, பழசை நினச்சி பார்க்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னுக்கு போயிட்டு இருப்போம். அந்த வரிசையில் பல திரைப்படம் நான் ஞாபகப்படுத்த போகிறேன். நிகழ்ச்சி ஆரம்பித்து முடிக்கும் வரை அனைத்தும் கற்பனையே நகைச்சுவையே. இப்போ வந்து நகைச்சுவை நடிகர் ஜனகராஜ், டபுள் ஆக்ட், ரெண்டு ஜனகராஜ், அப்பா ஜனகராஜ், மகன் ஜனகராஜ். மகன் ஜன வந்து சூட்கேஸில் துணிமணிலாம் வச்சுட்டு வெளிநாடு போகிறதுக்காக ரொம்ப அவசர அவசரமாக புறப்பட்டு இருக்காரு. அப்பா ஜனகராஜ் வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு. ரெண்டு ஜனகராஜ் பேசினாங்கன்னா எப்படி பேசுவான்னு பார்ப்போம். இதோ மகன எங்கடா கிளம்பி நிற்கிற? நைனா நான் அமெரிக்கா கிளம்பி நிற்கிறேன், என்ன தொல்லை பண்ணாத. மகனே எங்க வேணா போடா, அமெரிக்கா மட்டும் போகாதடா. ஏன்னா நான் அமெரிக்கா போவேணான்ற? மகனை நீ அமெரிக்கா போய்க்குன்னு வந்தா உனக்கு எய்ட்ஸ் வரும், உனக்கு வந்தா நம்ம வீட்டு வேலைக்காரிக்கு வரும், வேலைக்காரிக்கு வந்தா எனக்கு வரும், எனக்கு வந்தா கொம்மாவுக்கு வரும், கொம்மாவுக்கு வந்தா ஊருக்கு வரணும். நன்றி. இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களுக்கு பல முன்னணி திரைப்பட நடிகர்ல வந்து நம்ம முன்னாடி நம்ம அந்த ஜிவி மகால்ல உங்க பாணியில ஓ போட்டாங்கன்னா எப்படி ஓ போடான்னு பார்ப்போம். அதுக்கு மாதிரி நீங்க எல்லாரும் ஓ போட போறீங்க. Ready, one two three four. Okay, முதல்ல ஓ போட நடிகர் நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேல் சார் அவர்கள். அவர் பாணியில் எப்படின்னு பார்ப்போம். ஏ முத்து முத்தா பச்சரிசி வாடி உள்ள,
ஐயோ ஐயோ,
எல்லாருமே ஓ போட சொல்றாங்கய்யா,
ஓ போட சொல்றாங்க.
என்னால ஓ போட முடியலையா, ஓ போடுற டுபுக்கு. ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா. நன்றி நன்றி நன்றி. அடுத்து ஆசை நாயகன் தலைன்னு சொல்லி அன்பா அளிக்கக்கூடிய அல்டிமேட் ஸ்டார் போலியல்ல அசல் அஜித் குமார் அவர்கள். அவர் பாடல் எப்படின்னு பார்ப்போம். ஆப்பாடு ஆப்பாடு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற? தாய்க்கு குழந்தைக்கும் உறவை கொடுக்கறது தொப்புள் கொடி, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் உறவை கொடுக்கறது தாலி கொடி, காஷ்மீர் இருக்கோ கன்னியாகுமரிக்கு இந்தியன் உணர்வு கொடுக்கறது தேசிய கொடி. ஓப்பாடுறா நீ ஓப்பாடுனா சாலினி ஓப்பாடுவா. அதே நன்றி. இளைய தளபதி விஜய் அவர்கள். வணக்கங்கண்ணா. காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு நேராக குளிச்சு டிஃபன் சாப்பிட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டு நேராக உங்கள் பொண்ணை பார்த்து I love you அப்படி சொல்லிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சிங்கண்ணா. எதுக்காங்கண்ணா தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறீங்க? தேவையில்லைங்கன்னா ஓவரில் நம்மளால போட முடியாங்கண்ணா. வரட்டுங்களாண்ணா? ரொம்ப நன்றிங்கண்ணா. அடுத்து கன்னடத்தை பைங்கிலி அப்படின்னு அழைக்கக்கூடிய அன்பு சகோதரி யாரு? கரெக்ட் ஆ சரோஜா சாமானிக்கலாவா? ஆ சரோஜா தேவி அம்மா.
கோபால், உங்க மேல உயிரே வச்சிருக்கே கோபால், உங்க மேல உயிரே வச்சிருக்கே கோபால். என்னை பார்த்து எல்லாரும் ஓ போடுன்னு சொல்லும் போது உடம்பெல்லாம் பூரிச்சு போயிடுச்சு. அப்படி ஓ போடணும் இப்படி ஓ போடணும் எல்லாரும் ஒரே தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. என் தலைக்கு டை போடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு. நான் எங்கடக்கண்ணா ஓ போடுறது, விட்டுடு கண்ணுங்களா.
அடுத்து ஒரு அற்புதமான நடிகை, மானாட மயிலாட பார்த்திருப்பீங்க. மூணு ஜட்ஜஸ்ல ஒருத்தர் யாரு? நமிதாவா? அவர் மானாட மயிலாட நமிதா தவிர யாரும் பார்க்கல போல் இருக்கு. வேற யாரும் கண்ணுக்கு தெரியலையா? அவங்க இல்லை, வேற குஷ்பு இல்லை, கலா மாஸ்டர். இப்பதான் சமீபத்தில் திருமணம் ஆச்சு. ஆ சூப்பர் சூப்பர். ரம்பா மேடம் அவங்க பாடல் எப்படின்னு பார்ப்போம்.
உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே ஈரோடு மக்கள் ரொம்ப குட்டாக இருக்கீங்க. உங்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அங்கிள் என்னையே பார்த்து மொச்சு மொச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஸ்டேஜுக்கு பின்னாடி வாங்க, அப்புறம் பேசலாம் தனியாக. இதே மாதிரி நீங்கள் சிரித்து பேசுனீங்கன்னா மாஸ்டர் ஜிட்ட சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே டென் மார்க்ஸ் கொடுப்பேன். நன்றி, வணக்கம். வேற
நன்றி. ஆயிரம் படம் குணசித்த நடிகை, நகைச்சுவை நடிகை காந்திமதி அம்மா அவங்க பாடல் எப்படின்னு பார்ப்போம்.
அடே வெக்கக்கிட்ட சிரிக்கி மகனே ஓ போடுறா ஆண்டிப்பட்டிக்கு அரசப்பட்டிக்கு ஆட்டு கட்டவனே வெக்க கட்ட சிரிக்கி வேடம் கட்ட பொறுக்கி கிளி கிளின்னு கிழிச்சு புடுவ அந்த வாயாடே என்ன பெத்த ராச பொத்தி பொத்தி வளர்த்தரே அடி பாதகத்துகளை ஓ போடுற.
கடைசியா ஓப்படுவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சும்மா பேரு கேட்டாலே அன்றவாறு அபுறுதில்ல. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்ன வாழ வச்ச அன்பு தெய்வங்களை தமிழ் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லி, ஸோ இந்த ஃபென்டாஸ்டிக் புத்தாண்டு விழாவை சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவுக்கு வர சொல்லி என்னை வந்து ஓப்போடு சொல்லும் போது சிந்தனை பண்ணி பார்த்தா எப்போ ஓப்போன்னு எப்படி ஓப்போன்னு யாருக்கே தெரியாது. ஸோ ஆண்டவர் என்னைக்கு ஓ போட சொல்ல அன்னைக்கு ஓ போடுவேன். Fantastic, fantastic. ஒரு ஓ போட்டேன்னா நூறு ஓ போட்ட மாதிரி ஹவுசிங். நன்றி நன்றி நன்றி. கை தட்டி விட்டு அதாவது எல்லாருமே அற்புதமாக ரசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில், அதாவது வரும்போது நீங்கள் காரில் வந்திருப்பீங்க, டூ வீலரில் வந்திருப்பீங்க, சில பேர் பஸ்ஸில் வந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் மெட்ராஸ்லேருந்து ஒரு டூர் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். ட்ரெயினில் ஹைதராபாத் ஆந்திராவில் ஒரு ஒரு விசேஷம் ஊர்லாம் போகிறோம். ட்ரெயினுக்குள்ளே க்ரௌடு ஜாஸ்தி, நிற்கிறது கூட இடம் இல்லை. நம்ம நண்பர் ஏறிட்டார், கதவை தட்டி பார்க்கறாரு, ட்ரெயின் அடுத்த கம்பார்ட்மெண்ட் போகலான்னு ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. சில வியாபாரிகள் வியாபாரம் செஞ்சுட்டே இருக்காங்க. இதாயிட்டு நான் ஆந்திரா போனால் தெலுங்குல வியாபாரம் பண்ணுவாங்க. எப்படி பார்ப்போம், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் புறப்பட்டு கொஞ்சம் நேரம் ஆந்திரா போகுது. இதோ
Your attention please. Hyderabad Express, platform number three.
திறக்கவே இல்லை. ஆ காபி காபி காபி, ஆ சாய சாய சாய, ஆ இங்கே வரப்பா, ஆ இங்கே வரப்பா, ஆ இங்கே வரப்பா. முதல்ல மூஞ்சி மரப்பா, ரொம்ப அசிங்கமா இருக்கு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், பழைய சாதம், சமோஷ் ஆ சமோஷ் ஆ பஞ்சு மிட்டாய் சாத்துக்குடியா. ஐயா ரெண்டு கண்ணுமே தெரியலையா, ஒரு ரெண்டு ரூபாய் தான் போடுங்கய்யா. டேய் லைட்டா ஒரு கண்ணு தெரியுது, அப்ப ஒரு ரூபா பிடிச்சிட்டு ஒரு ரூபா கொடுங்கய்யா. ட்ரெயின் புறப்பட்டு ஆந்திரா போகுது, அங்க போனேன்னு எப்படின்னு பார்ப்போம். ఆ కాఫీలో కాఫీలో టీలో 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 అరుణ్ ఐస్ క్రీములు అరుణ్ ఐస్ క్రీములు చూస్తారే జొల్లు వస్తుంది. పైనాపిల్ గొయ్యాకాలు పాలు ఐసులు తెరచి తెనుసులు ఫోన్ చేస్తారు, వీటికి డెలివరీ చేస్తున్నారు. ఫోన్ నంబర్లో నాలుగు నాలుగు అంచులు అంచులు ఆరులు ఒర్లు నాలుగు నాలుగు అంచులు అంచులు ఆరులు ఒర్లు ఒర్లు లేదండి, ఒలకే లేదు. అరుణ్ వేసుకుంటే చెప్పండి బాబు, ఆమా బాబు మా ఇంటికి కొట్టాకొచ్చిన పాలేసుకుంటు వాడా. நிகழ்ச்சியை அமைதியுடனும் பொறுமையுடனும் கைதட்டி உற்சாகப்படுத்தி ரசித்து அன்புள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த தெரிந்து கொண்டு உங்களை விடைபெறுவது சென்னை கிரி. நன்றி, வணக்கம், thank you.
முடிச்சிட்டீங்களா?
ஆ முடிச்சு எந்த பக்கம் இப்படி திரும்பி இப்படி திரும்பி. ஆ ஓகே
ஆ, இன்னும் ட்ரெயின் போய் சேரல போலியே. போயிடுச்சா? சரி, ரைட். இப்போ என்ன, முதல்ல நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோம்.
ஆ சரி.
இது எட்டரை மணி ட்ரெயினா? ஒரு ஒரு ட்ரெயினாக வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ரொம்ப சிரமப்படுத்த போகிறதில்ல.
ஆ
கிரிக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, எல்லாம் ரசிக்கிறாங்களே ஈரோட்டில், நம்ம ஒரு பாட்டு தான் பாடினா என்ன அப்படின்னு. நீங்கள் கை தட்டினீங்கன்னா வரவேற்றீங்கன்னா ஒரு பாட்டு வேணால் பாட சொல்லலாமா?
இல்லைண்ணே ஆசையாக இருக்கு.
முதல் நாள் அற்புதமாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரிண்ணே, நல்லா பாடினா வாய்ப்புகள் கிடைக்குமா?
ஆரம்பிக்க பாப்போம்.
எப்படி ஃபுல் பாட்டு பாடணுமா?
காதில் தேன் வந்து படிகிற மாதிரி இருக்கணும்.
சரி, ஃபுல்லாக பாடணுமா எப்படிண்ணே?
இல்லை ரெண்டு வரி பண்ணால் கூட போதும், நல்லா இருந்தால் போதும்.
சரி சரி.
ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
நான் யாரு எனக்கு எதுவும் தெரியலையே,
ஏய் வாயா முதல்ல எங்களுக்கே தெரியல, வெள்ள இடம் இருக்குல்ல, நல்லா தெரியுற மாதிரி நின்று பாடுங்க.
ஆ சரி சரி சரிண்ணா சரிண்ணா.
நான் யார் எனக்கே தெரியல, நாலு கிலோமீட்டருக்கு பின்னாடி உட்காந்தா என்ன தெரியும்?
இல்லை நான் பின்னாடி கொஞ்சம் கூச்சம் பதட்டமாக இருக்குது, அதனால ஆ சரிண்ணா.
ஒன்றும் பதட்டம் இல்லைல்ல, நம்ம மக்கள் தான். ஆ தன்னம்பிக்கை பாடுங்க.
இப்போ பாரு.
ஆ
கண்ணதாசங்கார குடி.
மைக்கை ஒழுங்கா அப்படியே இப்படி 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 பிடிச்சி பாடு. நீ வாட்டு கண்ணதாசன் காரைக்குடி, பாரதியார் தூத்துக்குடினா எங்களுக்கு என்ன தெரியும்? நேர வச்சு ஒன்றும் பதட்டம் வேணாம். தண்ணி சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை அந்த பால் இல்லை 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 ஒரு பாரு.
வச்சுக்கோங்க.
ம் ஆ
பதட்டம் இல்லாமல் ஒரு பாட்டுனால் நச்சுன்னு இருந்தால் போதும்.
சரி. என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
பெயிண்ட் அடித்து மூணு வருஷம் ஆச்சு, பூரா துப்பு பிடிச்சி கிடக்கியா. ஐயா பாட்டு பாட சொன்னா சன்னலுக்கு என்னாச்சு, கதவுக்கு என்னாச்சு, நிலைக்கு என்னாச்சு, நாங்கள் என்னத்த சொல்ல முடியும்? ஏன்னா வீட்டு பராமரிப்பு வேலைக்கு வந்திருக்கோம்.
இல்லை
இவ்வளோ நேரம் அவங்க டயத்தை வேஸ்ட் பண்ண முடியாதுங்க.
இல்லை இல்லை டீசெண்டாக ஒரு பாட்டு பாடு.
டீசெண்டாக டீசெண்டாக படுறாரவங்க.
ஆமாம் ஆ பாடல வேணாம்.
என்ன ஒன்றும் ரியாக்ஷனே காணா.
டீசெண்டாக ஒரு பாட்டு பாடல. ஆ பாடலாமா?
ஆ
ஆ. நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சிடி எம்மா.
நேற்று ராத்திரி உங்கள் அம்மான்னு இன்னைக்கு ராத்திரி உங்கள் அப்பாவா? ஐயா உலகத்தில் எத்தனை பாட்டு இருக்கு, ஏன் இப்படி பாட்டா எடுத்து பாடுறீங்க?
சரிண்ணா, இப்போ புது பாட்டு ஒன்று பாருண்ணா.
புது பாட்டா?
ஆமாம், எந்த பக்கம் எந்திரன் படத்துல பாருங்க.
வாயா வாசிட்டு போயிட்டு இடம் சேரல இன்னைக்கு. இப்படி இப்படி வந்து ம் புது பாட்டாமுங்க. ஆ
எந்திரா
ஏ உட்கார் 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 ஏ உட்கார் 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 உட்கார்.
எந்திரா.
ஏய் மைக்கு கொடுத்துட்டு போயா. ஏ கஷ்டப்பட்டு உள்ள நாங்கள் டிக்கெட்டு லைவ்ல பேசி அங்கே பேசி கஷ்டப்பட்டு உள்ளே உட்கார வச்சா எந்திரா எந்திரா அப்படின்னா அது ஒரு மரியாதை கூட இல்லாமல் எந்திரிங்கடா சொல்றியா?
இல்லை பாட்டு அப்படி தானே இருக்கு.
போயா அது லிஸ்ட்டு வேற.
ஆ ஆமாம் சார்.
என்னத்தான் வாடி தொலைய போகிறோம்.
வாழை மீனுக்கும் வெள்ளங்கு மீனுக்கும் கல்யாணம்.
அப்போ கெண்டை மீனும் கழுத்தி மூடும் காது ஊத்தா எல்லாம் செய்முறை செய்யிருக்கா நாங்கள் வந்திருக்கோம்.
என்னண்ணே ஒரு பாட்டை முழுசா பாட விட மாட்டேங்கிறீங்க.
ஐயா ஒரு பாட்டு தானே பாட சொன்னேன், இப்படி ஒவ்வொருத்தர பாட்டாக பாட்டினா நாங்கள் என்னதான் சரி.
சரி, இன்னொரு பாட்டு நல்ல பாட்டு பாருங்க. ஆ
சரி கொஞ்சம் அமைதி கொஞ்சம் அமைதி, இன்னும் ஒரே ஒரு பாட்டு.
ஆமா.
ஆ சரி.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே.
அப்போ பங்குனி மாதம் ஆள்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கா, சித்திரை மாதம் ஆள்னா சித்தப்பனுக்கு, நீ பூரா இப்போ செருப்படி வாங்கிட்டு போக போகிற. இது வரைக்கும் ஓரளவு தேறிச்சு கதை, ரொம்ப கீழே இறங்கி வந்துட்டேயா.
இல்லை, நான் ஒரு தத்துவ பாட்டு பாடுறேன், நல்லா இருக்குண்ணே. இது கேளுங்கண்ணே, தத்துவ பாடல்.
தத்துவ பாட்டு பத்தாயா மனுஷனா மாறி இருக்கு.
ஆ நல்லா பாடு.
ஏன்னா தத்துவ பாட்டு எப்படி பாடினாலும் வரிகள் நல்லா இருக்கும்.
ஆமா.
அது இசையோட பாடாட்டி கூட பரவாயில்ல. தத்துவ பாடல் தயாரா இருங்க.
ஆ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி.
ஆ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, உங்க அப்பா ஒரு கொசுவத்தி, உங்க அம்மா ஒரு மெழுவத்தி, இதை கேட்க நாங்களா ஊதுவத்தி. இல்லை எங்களை என்னதான் நினைச்சிருக்கீங்க அதவா சொல்லுங்க தெரிஞ்சு.
சரி, அந்த படத்துல இன்னொரு பாட்டு இருக்கு, அது கேளுங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே. அதே படத்துல.
ஏங்க நல்ல சபைங்க, நல்லா ரசிக்கிற இடத்துல வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாடணும்ல.
சரி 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 பாடு.
ஆ ஆ ஆ
மரத்தம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
அப்புறம் மற்றவங்களாம் மண்ணெண்ணெயா ஊற்றுவேன்.
இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாம தான் கேட்குறேங்க. மரத்தை வச்சு வேன் தண்ணி ஊற்றி அவங்களுக்கு தெரியாதாங்க.
சரிண்ணா, உங்களுக்கு புது பாட்டே பிடிக்கல, பழைய பாட்டு பாடுறேன்.
பழைய பாட்டு,
பழைய பாட்டு.
ஏன்னா பழைய பாட்டில் ரசிக்காத ரசிகர்களே கிடையாது.
ஆ காலங்களில்
ஆ அவள் வசந்தம். அப்போ கோலங்களில் தேவயானி, அபிராமியில் கௌதமி, ஆனந்தத்தில் சுகன்யா. நாங்கள் யாரும் சீரியலே பார்க்கல, நீங்கள் புதுசாக சொல்ல வந்துட்டீங்க.
என்னண்ணா பழைய பாட்டு? சரி, இன்னொரு பழைய பாட்டு நல்லா இருக்குண்ணே.
முப்பத்தஞ்சு வாட்டு வேஸ்ட்டாக போச்சு, டயம் வேறு எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு.
சரி சரி, புது பழைய பாட்டு.
ஆ ஆ
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
அதில் ஒரு ஐநூறுரூவா சில்லறை இருக்குமா?
என்ன இப்படி சொன்னா இப்படி நான் பாட்டு பாரு என்னண்ணே?
இல்லைங்க, நீங்கள் பாடி முடிச்சோடனே கீழே அப்படியே கைதட்டு பறக்க வேணாமா?
பாருங்க பாருங்க, இப்ப பாருங்க.
ஆ
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்னை நினைத்தாய்,
இனிமேல் இந்த மோரை கட்டி பார்க்கவே விடான்தான். ஆனால் என் தலையெழுத்து எங்கே போனாலும் அதானே நடக்குது, பார்க்க வேண்டிய சூழ்நிலை தானே வருது. சரி பாடி தொலைங்க.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா.
வெங்காயம் ஆ உங்களை உங்களை சொல்லலை, அது வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகா எதாக இருந்துட்டு போகுது.
என்ன சொன்னீங்க?
பாட்டு பாடியான்னு ஏன் நீ சமையல் இருக்குல்ல போகிற?
சரிண்ணா, நான் ஏன் பிறந்தேன்?
அதெல்லாம் உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க. நாங்கள் என்னங்க செய்ய முடியும்? நாங்கள் வந்தால் நிகழ்ச்சி தாங்க பண்ண முடியும். நான் ரே ரேஷன் கடை எடுத்து சென்சஸ் எடுக்க முடியும்.
என்னண்ணே ஏதோ ஒரு பாட்டு,
என்ன
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
ஆ அப்போ மற்ற ஆளுக்கெல்லாம் மூக்கில் இருக்கும், இவருக்கு ஒரு ஆளுக்கு தான் காதில் இருக்குதாமையா. ரைட்டுங்க, ஒரு முடிவோடு வந்துட்டீங்க.
இல்ல இல்ல இப்ப நான் இல்ல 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 இப்ப நான் எப்படி நான் வந்து பாடி உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குவேன் கண்டிப்பாண்ணே.
மொதல் வருஷம் மொதல் நாள் இப்படி
ஆமா ஆமா, பாட்டும் நானே பாவமும் நானே.
வெறியோடு வந்திருக்கீங்க. கால் எங்கே இருக்கு?
இங்க ஏண்ணே என்னாச்சு?
தொட்டு ஒரு காலில் கூட விழுந்துடுறேன்.
ஏண்ணே பாட்டும் நானே பாவமும் நானே.
என்ன பண்ணீங்க? பாட்டு மட்டும் தான் நீ பாவங்க மாதிரி அப்படியே மல்லிகைப்பூவா இருந்துச்சா முகங்க. போயிட்டு நல்லா இருக்க
ஒரு குத்து சாங்கண்ணே. தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொட்டுட்டா.
உதறு வந்து போய் போறதுக்கு அது ஏன் இப்படி வெறியோட?
ஆமாண்ணே, எனக்கு வா எல்லா பாட்டு பாடினாலும் குறை சொல்லிட்டே இருக்கேன், கோவம் வருதுல்ல.
சரி சரி போயிடுவோமா?
இல்ல நேரம் என் பாட்டு என் பாட்டு.
நிப்பாட்டு நிப்பாட்டு மைக்கை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க.
ஆ ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
நிகழ்ச்சி வந்து இவ்வளோ தூரம் கைதட்டி.
சரி, ஆ கிரிக்கு ஒரு நல்ல கரகோஷம் கொடுத்துருங்க. அவர் பழகிட்டு.
ஆ எப்படிண்ணே வாய்ப்பு கிடைக்குமா?
ஆமாம் ஆ
பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும்.
எதுண்ணே?
ஆமாம், ஆனால் நம்ம நம்ம ஊருக்காரர் எந்த ஊரில் போனாலும் ஜெயிச்சிருவேன்.
ஆ சரிண்ணே, கடைசியாக ஒரு பாட்டுண்ணே பாடிட்டு பாரு.
ஆனால் நீங்கள் இப்படி ஆயிட்டீங்க. நம்ம ஊர் ஆள் மும் மும்பைக்கு ஒரு ஆள் பாட போனார்.
ஆ ஆ
போனவொன்னு ஒரு பாட்டு ஆரம்பிச்சார்.
ஆ
திண்டுக்கல் திண்டுக்கல் அப்படின்னா திண்டுக்கல்காரன் பூரா ஓடியாந்து நூறு நூறுரூவாயை கொடுத்தாங்க. எங்கள் ஊரை பாடிட்டீங்க பரவாயில்லங்க. மதுரை ஜில்லா அப்படின்னு பாடினா மதுரைக்காரன் பூந்தா நூறு நூறுரூவா கொடுத்துட்டான்.
ஆ
இது அந்த ஊருக்கார சேட்டு கோவம் வந்துருச்சு. நிம்மல் நான் அடுத்த நாட்டே பாடுறான், நம்மள் பாம்பேவே பாட மாட்டேங்கிறான். பாம்பே பற்றி பாடுறான், நான் சொத்தலி தாரான். பாம்பேல அம்மா என்னத்தரா பாட்டை பாடுறாருன்னு அடிச்சாம்பர் ஒரு அடி. நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே நீ ஆடு. ஆயிரத்தி ஐநூறு பாம்பே சொல்லிட்டான். அந்த ஆள் சொத்தை எழுதி வச்சுட்டு வேற ஊருக்கு போயிட்டார். ஆனால் நீங்கள் பாடி நம்ம ஊரில் ஜெயிக்க முடியல.
கடைசி ஒரு கானா பாட்டு மட்டும்.
காணாப்பாட்டா?
ஆமாம்.
அது காணாப்பாட்டு வீணா பாட்டாயிடக்கூடாது.
இல்லை, அது ஞாபகம் வந்துச்சு டக்குன்னு.
ஆ ஆ சரி சரி.
தகட்டுன்னா தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
அப்போ அலுமினியம்னா ஆந்திராவுக்கு தெரியுமா? வா வாங்க வாங்க, நேரத்தை போக்கடிக்காதீங்க. கிரி அவர்களுக்கு அன்பான நன்றி. எல்லாத்திற்கும் மேலாக நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் வரவேற்ற உங்களுக்கு எங்களுடைய நன்றியை சொல்லி உங்களை விடைபெறும் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.